ஏய், நீ ஏன்னா
தலையெல்லாம் நோவு.
தலை வலிக்குதா?
தெருல இருந்து பேக்கில் இருந்து தொண தொணன்னு பேசுகிற, எங்களுக்கு கோழி கொட்டான நல்லா கேட்குதாங்க. இது யாருக்கிட்ட பேசுது தெரியல. நானா கோழிங்க கூட கத்துறேன், நீ யாருக்கிட்ட கத்துற?
நான் பசங்க கிட்ட.
ஐயோ, இங்கே அங்கே
பேரன் பேத்திக்கிட்ட கத்துறாங்க.
அதுங்களுக்கு ஸ்கூல் போன மாதிரி குளிக்க வைக்கிறதுக்கு, தலை வாரத்துக்கு.
ராத்திரி 8:30 மணிக்கு கூட சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டாதம்மா வருதுங்க அதுங்க.
இது எங்க பிடிக்கிறது?
அதுக்கு மேலே மருமக பாங் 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 பாங்கன்னு கேட்குது.
விடு எறும்பு. கட்டை எறும்பு.
ஐயோ, அந்த பசங்களுக்கு கத்துது எழுந்துல.
இந்த
மேலே சுத்திக்குது.
பொழுது.
ஆ, அது எடுத்து போடுமா முதல்ல.
அந்த பையன் தாம்மா அதான் நான் அனுப்புறதுக்கும் சரியாயிடுது, 8:30 ஆயிடுது.
ஏய், நீ இது கொடுக்குற, நீ எங்க இது கொடுக்குற, நீ எங்க?
நான் அந்த மாதிரி கொடுக்குறேன். நாங்கள் அப்பா நான் கொடுக்குறேன், நான் அந்த மாதிரி.
சரி வை, நான் காலையில் எடுத்து வரேன்.
முட்டைக்குதா நாட்டுக்கோழி முட்டை?
அதான் சொல்கிறேன் இவகிட்ட.
ஒன்று கூட இல்லை.
ஆ.
போதும், மொத்தம் மேய்ச்சி உடச்சி வச்சுருந்தோங்க.
நேற்று
4 3 வைக்கும் ஒரு நாளைக்கு. 4 நாள் நை 5 நாள்.
ஆ, இல்லை.
அப்போ அது வராத மேல் தான். ஆ, சரியா போச்சு தானுக்கு தின்னுது.
நேற்று சனிக்கிழமை அன்னைக்கு கோழிங்க போய் 2-3 மணிக்கு விட்றேன் நான்.
ஆ.
கொஞ்ச நேரம் விட்டுட்டு உள்ளே போய் முட்டைக்குதான்னு பார்த்தா தோலுங்கெல்லாம் துணு குடிச்சா தோலெல்லாம்.
1000 ரூபாய்னா ஒரு நாளைக்கு?
50 ரூபா 50 ரூபாய்.
ஒரு நாளைக்கு 7 8 ஒரு நாளைக்கு 7 8 வைக்கும், 10 கூட வைக்கும்.
அங்கேருந்து இதை ஓடியாந்து ஓடுது என்ன ஆச்சு?
முட்டை விடுறது கவுத்துடுது.
எந்த கோழி முட்டைக்குன்னு தெரியும்? 5 கோயில் எந்த கோழி முட்டைக்குன்னு தெரியும்?
அப்படியே விட்டுட்டுனா போட்டுனா எடுத்துட்டு வந்துடுவியா?
வீட்டில் இருப்பது விட்டுட்டு நானே கூண்டில் அது பாட்டு போய் வச்சுட்டு வந்துடும். ஒரு 12 மணிக்கு போனால் எல்லாம் வச்சிருக்கு, தூக்கின்னு வருவான். ஒரு 2-3 கோழி வீட்டில் வைக்கும். கட்டில் கீழே போய் உக்காந்து கட்டில் மேலே ஏறி தீனி போட்டா போய் உக்காந்துக்குவான். இப்போ ஜின் கோழி கறி முட்டி ஜின் கோழி உள்ளே விட்டு வந்துக்கிறேன்.
விட்டுட்டு
9 குஞ்சுங்க அம்மா துண்டுக்குது, அம்மா
3 கலிஜா.
போயிட்டு கூடையில் எடுத்து வெளியே கவுத்துட்டியா திரும்பி கை தெளிகிறேன்.
மண் மணல் போட்டு அப்புறம் போடணும்.
உள்ள ஜின் கோழி, வான் கோழி, வான் கோழி, வான் கோழி.
அதுதான் அதுதான்.
மாமா குஞ்சு.
வான் கோழி.
கீழே மணல் போட்டு ஆ ஆ.
அப்படியே பெருக்கி வாடிக்கிறது.
வீட்லையா?
ஆ.
வீடெல்லாம் வளர்த்துது அது அந்த வான் கோழி. இந்த பெருசில்ல இன்னைக்கு 15 நாள் ஆகுது அது வாங்கி.
அது புஸ்கு புஸ்கு புஸ்குன்னு போய்க்கினே இருக்குமே.
மொத்தம் போவோம்.
நான் துண்டு போதா அது என்ன பண்ணுறேன், தீனி எடுத்து முதல்ல எடுத்து போய் மொத்தம் தச்சு எடுத்து வந்து போட்டா அப்புறம் மோட்டர் விட்டு அந்த டீப்பு பிடிச்சி கை தள்ளி போகிறது.
ஆ. அது என்ன கிழனாலும் நீச்சல் நாத்தம் வரதான் வருது.
கை அதனால தான் கோழி விடுறதில்ல, கூண்டில் போட்டு அனுப்பிச்சு வந்தேன்.
ம் ம்.
இதுக்கு தான் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா கூண்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது, என்ன பண்ணுறது நீச்சல்.
ம் ம்.
அது பெருசாக வாழ்னா கூட முட்டைங்க வைக்காது, பொதாரில் போய் வைக்கும். நல்லா பெருசு பெருசாக வைக்கும் அது. நான் கோழி பண்ணையில் வச்சுருந்தேனே வான் கோழி, ஜிம் கோழி எல்லாம்.
ம்.
ஜிம் கோழி வந்து எந்த நேரம் கத்தும், தலை முச்சுன்னு இருக்கும். வான் கோழி வந்து இந்த
ஏம்மா?
தண்ணி வந்தா பார்த்தா காவாய்.
மயில் கத்தலை அப்படி இருக்கும்.
போ.
இந்த மாதிரி விரிஞ்சானா இப்படி விரியாது வான் கோழி.
தண்ணி கிடையாதுங்கம்மா இங்கே ஒரு அவசரம் அண்ணா கூட.
அங்கே போயிடுச்சு பார்த்தாயா?
ம் ம்.
போகுது அங்கே கந்தாண்ட.
எந்த கண்டாண்டா?
அதான் நம்ம இங்கே வர வழியில் ஒரு கந்தாண்ட எல்லாம் கந்தல முண்டிடுறாங்க. கந்தல இறங்கி.
கிணத்துல இறங்கி மொள்றீங்க தண்ணியா?
ஆ, அங்கே மண்றாங்க.
ஆஹா. ம்.
கழுவுறதுக்கு கை கால்
கை கால் கழுவுறது. இந்த அவ்வளோ நீ குப்பை தண்ணி.
அந்த தண்ணி தானே?
ஒரு மாங்காய் வீந்து போச்சா,
எம்மாடி, எவ்வளோ
ம் ம்.
அது பாபு உள்ள போய் மட்டை வச்சு தள்ளி வச்சான்.
எறும்பு பாரும்மா. படுக்கலான்னு பார்த்தா.
படு.
ஆஹா.
ம்.
ஒரு எறும்பாக.
எறும்பு பாருமாங்க.
ஆ, அதை எடுத்து இப்படி போட்டுக்கம்மா.
ஏம்மா எறும்பு பாரு.
எறும்பு பாரேன்.
கட்டிக்கிட்டு எறும்பா? நிறைய இருக்குது எறும்பு. உன் பக்கத்தில் இல்லை, இங்கே தான்.